பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கஞ்சா விற்றவர் கைது. பெரம்பலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஷியாம்லா தேவி உத்தரவின்படி மாவட்டம் முழுவதும் அரசால் தடை செய்யப்பட்ட கஞ்சா, குட்கா போன்ற போதைப் பொருட்களை ஒழிக்கும் வகையில் சிறப்பு ரோந்து அலுவல் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பெரம்பலூர் மாவட்ட மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் பாலமுருகன் தலைமையில் உதவி ஆய்வாளர் வினோத் கண்ணன் மற்றும் அவரது குழுவினர் லப்பைக்குடிக்காடு கிராம பகுதியில் சிறப்பு ரோந்து மேற்கொண்டபோது அப்பகுதியில் சட்ட விரோதமாக கஞ்சா விற்பனை செய்து கொண்டிருந்த பெரம்பலூர் மாவட்டம் குன்னம்பட்டம் லப்பைக்கடிக்காடு ஜமாலியா நகரைச் சேர்ந்த உமர்பாருக் மகன் நியாஸ் அகமது முப்பத்தி மூன்று என்பவரை கைது செய்து வழக்கு பதிவு செய்து அவரிடமிருந்து ஒன்று கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்த மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு காவல் துறையினர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஷியாம்லா தேவி உத்தரவின்படி மேற்படி எதிரியை நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுபோன்று கஞ்சா, குட்கா மற்றும் கள்ளச்சாராயம் போன்ற அரசால் தடை செய்யப்பட்ட பொருட்களை விற்பனை செய்யும் நபர்களை பற்றிய தகவலை அருகில் உள்ள காவல் நிலையத்திற்கோ அல்லது மாவட்ட காவல் அலுவலகத்திற்கோ தகவல் தெரிவிக்கலாம். தகவல் தெரிவிக்கும் நபர்களின் விவரங்கள் இரகசியம் காக்கப்படும்.